Hey guys, welcome to jobsfit Tamil. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மத்திய அரசோட துறைகள்லேருந்து ஜேஇ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து இதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு வேகன்சி மேலே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசிப்ளின்ஸும் பார்த்தீங்கன்னா civil, mechanical, electrical, quantity surveying இந்த மாதிரி இந்த டிசிப்ளின்ஸ் வந்து ரெக்யூர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த போஸ்ட்டுலாம் அப்ளை பண்ணுறதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேசிக்காக டிப்ளமோ முடிச்ச எல்லாமே இந்த போஸ்ட் அப்ளை பண்ணலாம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து இது வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஸ்டார்ட் அண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த அறிவிப்பு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக வந்த கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியல அப்படின்னாலும் அல்லது அப்ளை பண்ணுறது டவுட் இருக்குது அப்படின்னாலும் உங்களோட நேம், மொபைல் நம்பர், அப்புறம் டாக்குமெண்ட்ஸோட என்னோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நான் மெயிலை பார்த்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நானே உங்களுக்கு அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி தரேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே மத்திய அரசு துறைகளுக்கு ஜேஇ போஸ்டிங் வந்து யார் ரெக்ரூட் பண்ணுவாங்கன்னா எஸ்எஸ்சி தான் வந்து அஃபிஷியலாக ரெக்ரூட் பண்ணுவாங்க. இந்த டைம் எஸ்எஸ்சி தான் பண்ணுறாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்ஸ் பற்றி எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். நான் அந்த வெப்சைட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொம்பது டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு வேகன்சி மேலே கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி இன்க்ரீஸும் ஆகலாம். என்னென்ன டிசிப்ளின் ரெக்ரூட் பண்ண போகிறாங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி civil, mechanical, electrical, quantity surveying இந்தந்த டிசிப்ளினுக்கு ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு பேசிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் அந்த மேலே சொன்ன டிசிப்ளினில் நீங்கள் ஏதாவது ஒரு டிசிப்ளினில் டிப்ளமோ அல்லது டிகிரி முடிச்சிங்க தாராளமாக அந்த போஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டிப்ளமோ முடிச்சவங்க அந்த போஸ்ட்டுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்ட் அப்ளை பண்ணும்பொழுது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் செக் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில அடிஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த குவாலிஃபிகேஷன் ஃபுல்லாக செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். என்கிட்ட கூட ஒரு சில நண்பர்கள் வந்து ஜெய் போஸ்டிங் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்து நல்ல சான்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டில் அப்ளை பண்ண ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தேர்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணீங்க. ஆனால் காமனாக பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் தான் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா மத்திய அரசில் கொடுக்கக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸுக்கு டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி டிசபிலிட்டிஸ்க்கு வந்து தேர்ட்டின் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சிஎஸ்டி டிசபிலிட்டிஸ்க்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மத்திய அரசில் கொடுக்கக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தா கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டுக்கு செலெக்ஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜேஇ செலெக்ஷனுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு ரெண்டு பேப்பர் இருக்கும். ஃபர்ஸ்ட் பேப்பர் என்ன இருக்கும் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷனாக இருக்கும். செகண்ட் பேப்பர் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனாக இருக்கும். இந்த எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன் பற்றியும் சிலபஸ் பற்றியும் நோட்டிஃபிகேஷன் பற்றியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இருந்தாலும் படிச்சு பார்த்துருங்க. படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டு அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த போஸ்ட் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கேட்டகரிஸாக வேரி ஆகும். அதாவது ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் வந்து நூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். S C S T candidates, disability candidates, ex serviceman and women candidates இவங்களை வந்து ஃபீஸ் எதுவும் பே பண்ண தேவையில்ல. இந்த போஸ்ட் வந்து ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன்லையும் பே பண்ணலாம், ஆஃப்லைன்லையும் பே பண்ணலாம். அதாவது நீங்கள் போஸ்ட் அப்ளை பண்ணும்போதே பேமெண்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் செல்லான் எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்லேயும் பே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பேமெண்ட் மெத்தட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் மட்டும் தான் பண்ண முடியும், ஆஃப்லைன் பண்ண முடியாது. அதாவது எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். நான் அந்த வெப்சைட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் தனி இன்னொரு வீடியோ போடுறேன். நீங்கள் அந்த வீடியோலேயே இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னோட மெயிலுக்கு சென்ட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். இந்த போஸ்ட் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள நீங்கள் இந்த போஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கணும். பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பண்ணும்பொழுது ஒன்று பதினொன்றுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். ஆஃப்லைனில் பண்ணும்பொழுது அஞ்சு பதினொன்றுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எக்ஸாமினேஷன் இருக்கும். இது வந்து பேப்பர் ஒன்று தான். பேப்பர் டூ எக்ஸாமினேஷன் வந்து டேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் அந்த போஸ்ட்டை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி எஸ்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தகவல் தெரியாமல் இருக்கலாம். ஸோ உங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.